அண்ணாமலை அவர்கள் நிற்கிறாங்க, கனிமொழி அவர்கள், ஆராஸ் அவர்கள், எல் முருகன் அவர்கள், நயினார் நாகேந்திரன், ஏகப்பட்ட பேர், கலாநிதி வீராசாமி அவர்கள், தயாநிதி மாறன், தமிழிசை சவுந்தரராஜன், தமிழச்சி தங்கப்பாண்டியன், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம ஏகப்பட்ட பேர் நிற்கிறாங்க. உதயநிதி அவர்கள் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து திட்டுறாரு, எடப்பாடி அவர்கள் பதிலுக்கு உதயநிதி அவர்களை திட்டுறாரு. ஸ்டாலின் முதல்வர் அவர்களும் என்ன பண்ணுறாருன்னா, கட்சியினுடைய செயல்பாடு, அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த வாக்குறுதிகள், அவர்கள் நடந்த விதம், இதெல்லாம் வந்து மக்கள் பார்ப்பாங்க கண்டிப்பாக. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வரும்போது கூட இருந்து மேடையிலேருந்து பேசினாங்க, எல்லாம் பண்ணாங்க, கூட தான் இருந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி நம்ம ஐயா முதல்வர் அவர்களுக்கு ரொம்பவும் நெருக்கமானவர் தயாநிதி மாறன் அவர்கள். ஸோ எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து பாஜக வேட்பாளர்கள் வந்து திமுகவுக்கு ஒரு வகையில் டஃப் கொடுப்பாங்க. இந்த 3 தொகுதியிலுமே நேரடியாக போட்டி வருது. அதே மாதிரி
நேயர்களுக்கு வணக்கம். தேர்தல் ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அந்த தேர்தலோட பிரச்சாரம் எல்லாமே ரொம்ப சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு. இதை பற்றி இன்னும் நல்லா தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்னைக்கு நம்மளோட சூர்யா இணைந்திருக்காங்க. வணக்கம் சூர்யா. தேர்தல் 2024 வந்துட்டு ஆரம்பிச்சு பிரச்சாரம்லாம் எல்லா கட்சி சைட்லேருந்துமே பயங்கரமாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இந்த பிரச்சாரத்துக்கு அப்புறம் வந்துட்டு நிறைய எதிர்பார்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இந்த தேர்தலோட போக்கு எப்படி இருக்கும்?
இந்த தேர்தலுடைய போக்கை பற்றி நம்ம ரெகுலராக பேசிக்கிட்டே இருக்கோம், நிறைய காணொலிகளில் பேசிட்டோம். ஆனால் ஒவ்வொரு நாளுமே அதனுடைய போக்கு வந்து மாறிக்கிட்டே தான் வருது. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, கடந்த ஒரு வாரத்துக்கு முன்பு பார்த்தீங்கன்னா அதிமுகவுடைய அந்த பிரச்சார ஸ்டைல் இல்லாட்டி அதிமுக பற்றி பேசுகிற விஷயம் கூட ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. பட் இப்போ ரீசெண்ட் டேஸில் வந்து பார்த்திங்கன்னா அதிமுகவும் நாங்களும் இந்த தேர்தலில் இருக்கோம், பழைய ஃபார்மில் நாங்களும் தான் இருக்கோம் அப்படின்றத அவங்களும் அப்பப்போ ப்ரூவ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அண்ணாமலை அவர்கள் இன்றைக்கி தான் வந்து வேட்பு அவரோட நாமினேஷன் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஸோ அவருடைய பிரச்சாரத்தை ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டாருன்னா இன்னும் இவங்களுக்கு ரொம்ப டஃப்பாக இருக்கும். ஆல்ரெடி அவர் பிரச்சாரத்தை ஒரு வருடத்துக்கு முன்பே ஆரம்பிச்சிட்டாரு உண்மையாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா. ஏன்னா அப்போ நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பாஜக மட்டும்தான் தன்னை 365 நாளுமே எலெக்ஷனாக நினச்சி ஒர்க் பண்ணுறவங்க. ஸோ அவங்களுக்கு இதெல்லாம் ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணுவாங்க. அது இந்த இரண்டு திராவிட கட்சிகளுக்கு கஷ்டம் இருக்கும். இப்படி தான் இவ்வளோ நாள் போயிட்டு இருந்தது. பட் இப்போ கரண்ட் சுச்சுவேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதயநிதி அவர்கள் வந்து எடப்பாடி அவர்கள் வந்து திட்டுறாரு, எடப்பாடி அவர்கள் பதிலுக்கு உதயநிதி அவர்களை திட்டுறாரு. ஸ்டாலின் முதல்வர் அவர்களும் என்ன பண்ணுறாருன்னா, பாதம் தாங்கி பழனிசாமின்னு சொல்லிட்டு அவர் அவருடைய பங்குக்கு விமர்சனம் பண்ணுறாரு. இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி திமுக திமுக சண்டை போடுவாங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி இப்போ மறுபடியும் சண்டை போட ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ கலைஞர் அவர்களும் ஜெயலலிதா அவர்களும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. அதே ஃபார்மெட்டை இப்போ இவங்க யூஸ் பண்ணுறாங்க. இதனால் அவங்க என்ன ப்ரூவ் பண்ண விரும்புகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் 2 பேர் தான் எதிரி, பாஜக கிடையாது அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. பட் பாஜக இவங்க 2 பேரையும் ஆல்ரெடி எதிரியாக வந்து ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அவர்களுடைய பிரச்சாரம் ஆரம்பிக்கும் போது தான் தெரியும் இந்த எலெக்ஷனோட போக்கு இன்னும் எப்படிலாம் மாறும் அப்படின்னு. கரண்ட்டில் வந்து இதுதான் நிலவரம், இதுதான் இப்போதைக்கு.
இப்போ வந்து இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலுக்கும் இந்த வருஷ தேர்தலுக்கும்
என்ன வித்தியாசம்?
நம்ம நாடு சுதந்திரம் அடைஞ்சது வந்து எத்தனையோ தேர்தல்களை வந்து நம்ம பார்த்துட்டோம். ஒவ்வொரு தேர்தல்களுமே ஒவ்வொரு சுவாரஸ்யத்தோடு இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு ஆரம்ப காலகட்டத்தில் ஒரு 5-6 தேர்தல்களில் வந்து தேர்தல் நடக்கிறதே மக்களுக்கு தெரியாமல இருந்திருக்கு. அதுக்கப்புறம் தேர்தல் நடக்கிறது தெரியும், ஆனால் வாக்களிக்க போக மாட்டாங்க. அதுக்கப்புறம் போய் வாக்களிக்க போவாங்க, ஆனால் யாருக்கு யாரும் ஒருத்தவங்க புதுமுகமாக இருக்குது, யாருன்னே தெரியாது, ஒருத்தவங்க நிற்கிறாங்க வேட்பாளர்னு போடுவாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த விஐபி கேண்டிடேட்ஸ் அவங்க ஒரு இவரா இவர் நல்ல மனுஷன் அப்படின்ற மாதிரி போட ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு குறிப்பிட்ட விஐபிஸ் இருப்பாங்க, அதுக்கப்புறம் புதுமுகங்கள் இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த கட்சிக்காரங்க தான், இந்த கட்சியில் தலைவர் ஒருத்தர் இருப்பார், அந்த கட்சியோட தலைவரோட முகத்துக்காக ஓட்டு போடுவாங்க. உதாரணத்துக்கு இப்போ திமுகவை நம்ம எடுத்துக்கிறோமே, திமுக எத்தனையோ வேட்பாளர்கள் இருக்காங்க. ஆனால் திமுக வேட்பாளர்களுக்கு ஓட்டு போடுறவங்க எல்லாருக்குமே ஸ்டாலின் அவர்களுடைய முக ஞாபகத்தில் இருக்கும். அவருடைய முகத்துக்காக இந்த வேட்பாளருக்கு இந்த வாக்காளர்கள் ஓட்டு போடுவாங்க. பட் இப்படி தான் நடந்துட்டு இருந்தது கடந்த 2019 நாடாளுமன்ற தேர்தல் வரைக்கும். ஆனால் அது இந்த வருட தேர்தல் மட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. கிட்டத்தட்ட ஏகப்பட்ட ஸ்டார் கேண்டிடேட்ஸ் வந்து நிற்கிறாங்க, விஐபி கேண்டிடேட்ஸு. அண்ணாமலை அவர்கள் நிற்கிறாங்க, கனிமொழி அவர்கள், ஆராஸ் அவர்கள், எல் முருகன் அவர்கள், நயினார் நாகேந்திரன், ஏகப்பட்ட பேர், கலாநிதி வீராசாமி அவர்கள், தயாநிதி மாறன், தமிழிசை சவுந்தரராஜன், தமிழச்சி தங்கப்பாண்டியன், இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம ஏகப்பட்ட பேர் நிற்கிறாங்க. இவர் நம்ம சசிகாந்த் செந்தில் அவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா கர்நாடகாவில் பாஜக ஆட்சி மாற்றத்துக்கு காரணமாக இருந்த ஒரு முக்கியமான நபர். அவர் கூட திருவள்ளூர் தொகுதியில் தனி தொகுதியில் போட்டிடுறாரு. ஸோ எப்படி பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு ஏகப்பட்ட விஐபி கேண்டிடேட்ஸ் இருக்காங்க. கிட்டத்தட்ட 20 பேருக்கு மேலே இருக்காங்கன்னு நினைக்கிறேன், பாதிக்கு பாதி இருக்காங்க. அது போக நாம் தமிழர்களில் வந்து அவங்க இன்ட்ரெஸ்டிங்காக நிறைய கேண்டிடேட்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. 20 பெண்கள் 20 ஆண்கள் சொல்லிட்டு எல்லாருமே நல்ல நல்ல ப்ரில்லியண்ட்டான ஆளுகளாக நிப்பாட்டியிருக்காங்க. ஸோ மற்ற தேர்தலை கம்பேர் பண்ணும்போது இந்த தேர்தல் வந்து ரொம்பவே சுவாரஸ்யமாக இருக்குது. ரொம்ப யூனிக்கான கேண்டிடேட்ஸ் நிறைய பேர் நிற்கிறாங்க. கன்ஃபியூஷன் ஆகும் நமக்கே, இவங்களுக்கு ஓட்டு போடலாம் அவங்களுக்கு ஓட்டு போடலாம்ன்ற ஒரு கன்ஃபியூஷன் வர அளவுக்கு வந்து நிறைய கேண்டிடேட்ஸ் நிப்பாட்டியிருக்காங்க. பட் கட்சியினுடைய செயல்பாடு, அவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த வாக்குறுதிகள், அவர்கள் நடந்த விதம், இதெல்லாம் வந்து மக்கள் பார்ப்பாங்க கண்டிப்பாக. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அதிமுகவினுடைய செயல்பாடு மீது மக்களுக்கு 2019 மனசு உடஞ்சி போயிட்டாங்க, இவங்க நம்பி ஒரு பிரயோஜனம் இல்லை அப்படின்ட்டு. அதே இதுதான் நான் சட்டமன்ற தேர்தலையுமே பிரதிபலிச்சிச்சு. அதுக்கப்புறம் நடந்த தேர்தல்கள்லையுமே அதிமுக படுதோல்வி தான் சந்திச்சாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு 8 தேர்தலில் தோத்துட்டாங்க. இது அவங்களுக்கு 9வது தேர்தல் நினைக்கிறேன் நான். இந்த தேர்தல்லையுமே கண்டிப்பாக ஜெயிக்க போகிறது இல்லை, நான் பேச சொல்லிடுறேன். அதிகபட்சம் பண்ணிங்கன்னா ஒரு 4 தொகுதி ஜெயிப்பாங்க, அதுக்கப்புறம் ஜெயிக்க மாட்டாங்க, சரிங்களா? ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு மாற்று தேவைப்படுது. அந்த மாற்று வந்து இப்போதைக்கு இருக்கக்கூடியதில் 2 பேர் இருக்காங்க. திமுகவோ ஆளுங்கட்சி அவங்கள விட்டுருங்க.
மாற்றத்திற்கு ஒரு ஆள் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று பாஜகவினுடைய அண்ணாமலை அல்லது நாம் தமிழருடைய சீமான் அவர்கள். இந்த 2 பேர் தான். அன்புமணி ராமதாஸ் அவர்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் நல்ல படித்த மனிதர், இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை பேசக்கூடியவர், பாமர மக்கள் கூட பழகக்கூடியவர். நீங்கள் பார்த்துருப்பீங்க செய்தித்தாள்கள் எல்லாத்தையும் அவரை பற்றி படிச்சிருப்பீங்க. அவர் வந்து தனித்து போட்டியிட போகிறது கிடையாது. ஏன்னா அவர் கூட்டணி கூட தான் நிற்பாங்க. அப்படியே நம்ம திருமாவளவன் அவர்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவரும் ஒரு நல்ல மனிதர், நிறையா படித்தவர், விஷயம் தெரிந்தவர் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவருமே தனித்து தான் போட்டியிட போகிறாரு. வைகோ அவர்கள் ரொம்ப ரொம்ப நாலேஜான பெர்சன், அவருமே தனித்து தான் போட்டியிட போகிறார். இப்படி எப்படி முக்கியமான ஆளுலாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து தனித்து போட்டியிட போகிறது கிடையாது, கூட்டணியில் தான் இருப்பாங்க. இன்றைக்கி வந்து 4 முனை போர் நடக்கிறதுக்கு முக்கிய காரணத்தில் ஒரு ஆள் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை அவர்கள். ஆனால் அவர் நாளைக்கு சிஎம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன் இருக்குது அப்படின்னா அவர் தனித்து தான் நிற்கிறாரு. ஸோ மக்களுடைய சாய்ஸ் ஒன்று சீமான் அவர்களாக இருக்கும், அல்லது நாம் தமிழர் இவர் பாஜகவினுடைய அண்ணாமலை அவர்களாக இருக்கும். அதான் இந்த தேர்தலுடைய போக்கு இப்படி தான் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மற்ற தேர்தலுக்கும் இதுக்கும் இவ்வளோதான் வித்தியாசம், வேறு புதுசாக எதுவும் இல்லை. பட் மற்றதோட இது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது, அவ்வளோதான்.
அப்போ இந்த தேர்தலில் வந்துட்டு திமுக வேட்பாளர்களுக்கு வந்துட்டு பாஜக வேட்பாளர்கள் வந்து ரொம்பவே டஃப் போட்டி கொடுப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
எல்லா இடங்கள்லையுமே டஃப்பாலாம் கொடுக்க வாய்ப்பே கிடையாது. ஏன்னா நான் அப்பயே சொல்லிடுறேனே, திமுக வந்து மொத்தம் தமிழகத்தில் 39 தொகுதிகள் இருக்குது. 39 தொகுதிகளில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எப்படி பார்த்தாலும் அவர்கள் வந்து 24 தொகுதிகள் வெற்றி பெற்றுருவாங்க. பாண்டிச்சேரியில் கன்ஃபார்மாக காங்கிரஸ் தான் ஜெயிப்பாங்க. ஸோ அதோட சேர்த்து மொத்தம் 40 தொகுதியில் கணக்கு போட்டிங்கன்னா பாண்டிச்சேரி சேர்த்து பார்த்தீங்கன்னா 25 தொகுதிகள் கன்ஃபார்மாக ஜெயிப்பாங்க. அதிகபட்சம் போனால் ஒரு 30 வரைக்கும் அவங்களால ஜெயிக்க முடியும் திமுகவினால. ஆனால் இப்போ உதாரணத்துக்கு மத்திய சென்னை தொகுதியை நம்ம எடுத்துக்கிறோமே, அங்கே வந்து திமுக சார்பில் தயாநிதி மாறன் அவர்கள் வந்து போட்டிடுறாங்க. அங்கே வந்து பாஜக சார்பில் பார்த்தீங்கன்னா வினோஜ் பி செல்வம் அவர்கள் போட்டிடுறாங்க. வினோஜ் பி செல்வம் அவர்கள் கடந்த தேர்தலில் கூட சேகர் பாபு அவர்களுக்கு வந்து ரொம்பவும் டஃப் கொடுத்தாரு துறைமுக பகுதியில். ஸோ இப்போ மத்திய சென்னையில் அவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏராளமாக இருக்குது. தயாநிதி மாறன் அவர்களுக்குமே மக்கள் செல்வாக்கு இருக்குது, இவருக்குமே மக்கள் செல்வாக்கு இருக்குது. இவரும் ஓரறிந்த முகம், அவரும் ஓரறிந்த முகம். இரண்டு பேருமே நல்ல படித்த நபர்கள், இரண்டு பேருமே ஒரு விஐபி கேண்டிடேட்ஸு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்துக்கு வரும்போது கூட இருந்து மேடையிலேருந்து பேசுனாங்க, எல்லாம் பண்ணாங்க, கூட தான் இருந்தாங்க, நீங்கள் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி நம்ம ஐயா முதல்வர் அவர்களுக்கு ரொம்பவும் நெருக்கமானவர் தயாநிதி மாறன் அவர்கள். ஸோ இப்படி இருக்கும்போது டஃப்பாக இருப்பா, அந்த எலெக்ஷன் டஃப்பாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா இல்லை இருக்காதுன்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பான முறையில் டஃப்பாக தான் இருக்கும். அப்படியே நம்ம தென் சென்னைக்கு வந்தீங்கன்னா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் இருக்காங்க, தமிழச்சி தங்கப்பாண்டியன் இருக்காங்க. பட் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்கள் ஜெயிப்பதற்கு வாய்ப்புகள் அதிகம் இருந்தாலும் டஃப்பாக தான் இருக்கும். வட சென்னையில் நம்ம கலாநிதி வீராசாமி அவர்கள் இருக்காங்க, அதே மாதிரி பால் கனகராஜ் அவங்களும் நல்ல அவர் வக்கீல் நினைக்கிறேன் நான், ரொம்ப டஃப் கொடுக்கக்கூடிய நபர் தான், அங்கேயும் டஃப்பாக தான் இருக்கும். ஸோ எப்படி பார்த்தாலுமே உங்களுக்கு வந்து பாஜக வேட்பாளர்கள் வந்து திமுகவுக்கு ஒரு வகையில் டஃப் கொடுப்பாங்க. இந்த 3 தொகுதியிலுமே நேரடியாக போட்டி வருது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நீலகிரியிலுமே போட்டி வரும். ஆராசா அவர்களுக்கு அகேன்ஸ்டாக எல்முருகன் இருக்கார். ஆராசா அவர்கள் மீது மக்கள் வெறுப்பில் இருக்காங்க, அதனால் அங்கேயே அவருக்கு டஃப்பாக தான் இருக்கும்.
கோயம்புத்தூர்லேயுமே திமுக அவங்களுடைய கேண்டிடேட்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஏதோ கணபதினு சொல்லிட்டு ஒருத்தவர் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க நினைக்கிறேன். அங்கே அண்ணாமலை நேரடியாக போட்டிடுறாரு. அப்போ அங்கேயும் டஃப்பாக தான் இருக்கும் திமுகவுக்கு. மேக்ஸிமம் அங்கே திமுக டஃப்லாம் இல்லை, தோற்றுருவாங்க, அது வேறு விஷயம். இது ஏன்னா அவங்க வேறு வழி இல்லை, அவங்களுக்கு அங்கே விட்டு கொடுத்து போகிற மாதிரி தான் அவங்களுடைய சூழ்நிலை இருக்குது. கண்டிப்பான முறையில் அண்ணாமலை ஜெயிச்சிருவாங்க. அங்கே திருநெல்வேலி எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே நயினார் நாகேந்திரன் எல்லா வகையிலுமே ஒரு வகையில் டஃப் கொடுத்துட்டு தான் இருப்பாங்க. பட் எல்லா தொகுதியிலையும் கொடுக்க மாட்டாங்க, சரிங்களா? எல்லா தொகுதியிலெல்லாம் கண்டிப்பான முறையில் பாஜகவினால் அவங்களுக்கு டஃப் கொடுக்க முடியாது. இதுதான் வந்து ரியல் யதார்த்தமாக சொல்லணும்னா இதுதான். அதனால தான் நான் சொன்னேன் 30 தொகுதிகள் வந்து அவர்களால் பெற முடியும் அப்படின்னு.
இந்த 2024 எலெக்ஷனில் எந்த கட்சிக்கு வந்துட்டு வெற்றி பெறறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா நீங்கள்?
இப்போ நீங்கள் மத்திய இது மொத்த இந்தியாவும் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் பாஜக தான் வெற்றி பெற போகிறாங்க. ஏன்னா ஒவ்வொரு தேர்தலுமே எப்படி இப்போ நடக்கும்னா இவர்கள் ஜெயிப்பார்களா அவர்கள் ஜெயிப்பார்களா அப்படின்னு இருக்கும். ஆனால் இந்த முறை தேர்தல் அப்படி இல்லை, கண்டிப்பாக பாஜக ஜெயிக்க போகுதுன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சு. எத்தனை சீட்டில் ஜெயிக்க போகிறாங்கன்றதான் கொஸ்டின் இருக்குது. ஸோ அதனால் சென்டரில் வந்து அதிகபட்சமாக வந்து பார்த்திங்கன்னா பாஜக தான் முதல் இடத்துல இருப்பாங்க. இரண்டாவது இடத்துல காங்கிரஸ் வரலாம். ஆமாம், காங்கிரஸ் தான் வருவாங்க இரண்டாவது இடத்துல, சரிங்களா? ஸோ கண்டிப்பாக வந்து சென்ட்ரல் வந்து பாஜக ஜெயிப்பாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல, திமுக தான் கண்டிப்பாக ஜெயிப்பாங்க. 25லேருந்து 30 இடம் அவங்க பிடிச்சிருவாங்க. பாஜக வந்து பார்த்திங்கன்னா 8லேருந்து 9 பிடிக்கலாம். ஆனால் என்னுடைய கணிப்பு என்னென்னு பார்த்தீங்கன்னா குறைந்தது 5லேருந்து 6 பிடிப்பாங்க. மீதம் இருக்கக்கூடிய 4 சீட்டுகள் வந்து நமக்கு தெரிஞ்ச அதிமுக அவர்கள் தான், அவங்க தான் பிடிப்பாங்க, அதிமுக தான் பிடிப்பாங்க. அதிமுகக்குன்னு சில இடங்கள் இன்னும் இருக்க தான் செய்யுது. அந்த இடத்துல மக்கள் செல்வாக்கு அவங்களுக்கு இருக்குது. பட் அண்ணாமலை அவர்களுடைய அந்த பாத யாத்திரை வந்து அங்கே சில இம்பேக்டை ஏற்படுத்தியிருக்கும். அதனால் அந்த சீட்டையுமே அவங்க கைவிட்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த 25லேருந்து 30 நான் சொன்னேன் பார்த்தீங்கன்னா, ஏன் 25லேருந்து 30ன்னு சொன்னேன்னா இந்த 25 கன்ஃபார்ம், மிச்சம் 5 சீட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாஜக எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முக்கியமான சில இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது நான் அப்படியே சொல்ல சொல்ல கணக்கு போட்டிங்கன்னா நீலகிரியில் வந்து பாஜக கண்டிப்பாக ஜெயிக்க போகிறாங்க, கோயம்புத்தூரில் ஜெயிக்க போகிறாங்க, பல்லடத்துலேயும் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, திருநெல்வேலியில் ஜெயிச்சிருவாங்க, கன்னியாகுமரி, அதுக்கப்புறம் வந்து ஏகப்பட்ட இடங்கள் நம்ம இப்படியே சொல்லிக்கிட்டே போகலாம். திருவள்ளூர் மட்டும் கொஞ்சம் அவங்களுக்கு டஃப்பாக இருக்கும்னு தோணுது. ஏன்னா திருவள்ளூரில் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் பார்த்தீங்களா, சசிகாந்த் செந்தில்னு ஒருத்தவரை, அவர் வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸுடைய வார் ரூமில் ஒர்க் பண்ண ஒரு நபர். அங்கே கர்நாடகாவுடைய பாஜகவுடைய ஆட்சி மாற்றத்துக்கு, காங்கிரஸ் அந்த ஆட்சி பிடிக்கிறதுக்கு அவர் தான் முக்கிய காரணம். ஒரு பயங்கரமான ஒரு பொலிட்டிக்கல் அனாலிஸ்ட் அவர். கிட்டத்தட்ட பிரசாந்த் கிஷோர் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். அவர் லெவலுக்கு இல்லை, பட் அவர் மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஒரு ஸ்டேட்டே கண்ட்ரோல் பண்ணாங்க அவங்க. பட்டு ஒரு இங்கே வந்து ஒரே ஒரு மாவட்டம் தான், அவங்க ஈஸியாக அவங்களால எடுக்க முடியும். பட் நேரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அவரா அண்ணாமலையா அப்படின்னு கம்பேர் பண்ணிங்கன்னா அண்ணாமலை தான் ஃபஸ்ட் நம்ம சொல்லி ஆகணும். பட் திருவள்ளூர் தொகுதியில் போய் அண்ணாமலை அவர்கள் வந்து எல்லா நேரத்துலையும் போய் அங்கே போய் மக்களை சந்திச்சுட்டு இருக்க முடியாது. முதல் பாத யாத்திரைக்கு வந்தாருன்னா போய் பார்ப்பார், அவ்வளோதான். எல்லா நேரத்துலையும் போய் அங்கே போய் பிரச்சாரம் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அங்கே கொஞ்சம் டஃப்பாக இருக்கும். ஆனால் அங்கே வந்து பொன் பாலகணபதி அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவர் இது பிஜேபி சார்பில் நிற்கிறாங்க. அவருக்கு வந்து இது ரொம்ப டஃப்பாக இருக்கும்.
மொத்தமாக கணக்கு போட்டு பார்த்தீங்கன்னா இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் திமுக ஃபஸ்ட்டில் இருக்கும், ரெண்டாவது வந்து பாஜக, மூன்றாவது வந்து அதிமுக, நான்காவதுக்கு இடம் இல்லை, அவ்வளோதான். இந்த மூணுலேயுமே 40 சீட்டு முடிஞ்சிடும். நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவர்கள் கடந்த முறை வாங்கின ஓட்டோட இந்த முறை கொஞ்சம் அதிகமாக வாங்குவாங்க. இவ்வளோதான் எலெக்ஷனோட இது.
நன்றி சூர்யா.